பொதுவா நம்ம எல்லாருமே புதுசா ஒரு செல்போன் வாங்குறோம் அப்படின்னா அந்த செல்போன் வாங்கினதுமே அந்த பாக்ஸை தூக்கி போட்டுருவோம். பொதுவா எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா அந்த பாக்ஸ்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய யூசேஜும் இருக்குங்க. சோ அது என்னெல்லாம் பயன்கள் தெரிஞ்சுக்கலாமா? புதுசா போன் வாங்கும்போது போன் வச்சிருக்கிற பெட்டி நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஆனா பல பேர் போனை வாங்கினதுமே அந்த பெட்டியை தூக்கி அப்படியே கெடாசிடுவாங்க. ஒரு சிலர் தொலைபேசி பெட்டியை ஒரு வருஷம் கூட வச்சிருப்பாங்க. ஆனா பல நேரங்கள்ல புது போனுடைய பாக்ஸையும் தூக்கி எறிஞ்சிடுவாங்க. சோ இப்படி போன் வாங்கும்போது அந்த பாக்ஸை ஒருபோதும் தூக்கி எறிஞ்சிடாதீங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. சோ காலியான மொபைல் பாக்ஸ் அப்படிங்கிறது குப்பை கிடையாது. மொபைல் இருக்கிற எல்லாமே அதுல எழுதப்பட்டிருக்கும். ஃபியூச்சர்ல யாராவது உங்களுடைய போனை விற்க முடிவு பண்றாங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஒரிஜினல் மொபைல் பாக்ஸை வச்சிருந்தீங்க அப்படின்னா அதோடைய மறு விற்பனை மதிப்பையும் திறனையும் அது அதிகப்படுத்தும். வாங்குறவங்க பெரும்பாலும் அசல் பேக்கேஜிங் மூலமா பொருட்களை வாங்க விரும்புறாங்க. ஏன்னா அந்த போன் சரியா வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத அந்த பாக்ஸ் காட்டுது. மேலும் அந்த பாக்ஸ்ல கேரண்டி, வரிசை எண், IMEI number அப்படின்ற முக்கியமான தகவல்கள் இருக்கும். வாரண்டியை பெறுவதற்கும் அல்லது பழுது பார்க்கறதுக்கும் இந்த தகவல் நிச்சயமா தேவைங்க. சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு பயன்பாட்டுல இருக்கும்போது போனையும் அதோடைய பாகங்களையும் வச்சிருக்க இந்த பாக்ஸ் பாதுகாப்பான இடத்தை வழங்குது. இது தூசி, கீறல்கள் மற்றும் மற்ற சேதங்கள்ல இருந்தும் சாதனத்தை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு அந்த போனை நீங்க கிஃப்டா கூட கொடுக்கலாம். இருந்தாலும் போனை அதோடைய அசல் பெட்டியில பரிசா கொடுக்கறது அதை இன்னும் அழகாக்குதுங்க. ஏன்னா போன் அதோடைய அசல் பெட்டியில இருக்கும்போது மட்டும்தான் முழுமையா நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு போனை வாங்கினதுமே அந்த பாக்ஸை அப்படியே தூக்கி வீசி எறியாம கொஞ்ச நாள் அதை பத்திரப்படுத்தி வைங்க. நிச்சயமா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த பாக்ஸ் உங்களுக்கு உதவியா இருக்கும்.